இவன் பிடிப்பாங்க ஒரே ஆளு.
பார்க்காத.
நான் குழந்தை இப்பதான் லீவு முடிஞ்சு வந்துக்குது.
ஓ, இதான்
இந்தா துண்டு வேணுமா? இந்தா
வா, பட்டுன்னு வா. குழந்தையா? நீயா குழந்தா?
ஏய் போடு.
பட்டுன்னு வாடா.
வாடா அண்ணா போடா, அடிக்க மாட்டா போடா. அவன் கேட்கறதுலாம் ஆ ஊன்னு சொல்லுனா
பட்டுன்னு வா. எங்க போயிருந்தா?
அம்மா சிலுக்கா.
எங்க அம்மா சிலுகா போனா பரவாயில்ல, நான் அடிப்புண்டா.
கிட்ட வரக்கூடாது பாடுகோலு நொடுக்க பொழப்பேன். கேட்ட போ கொஞ்சம்.
உங்களுக்கு நான் காட்சி கொடுத்தது தவறா? உங்களுக்கு நான் வரவதை கொடுத்தது தவறா? கண்டா, என்னை மன்னித்து விட்டு விட்டால் நான் எங்கேயாவது சென்று படுத்து கொண்டிருக்கின்றா. என்னை விட்டு விடு கண்டா, விட்டு விடு.
திட்டுவா.
உன்னை விட வேண்டும்.
போடி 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 போடி. பகவானே, உன்னை விட்டணுமா? போடி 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 போடி. வா
பட்டுன்னு வாடி.
பகவானே,
உன்னை விட வேண்டும் என்றால் உன்னிடத்தில் அழகான பொருள் ஒன்று இருக்கின்றது.
அது என்னிடத்தில் தந்து விட்டு ஓடிப்போ.
என்னிடத்திலே ஒரு பொருள் இருக்கின்றதா கண்டா?
ஆ
என்னிடத்தில் இருக்கும் அனைத்தையும் நான் வாரி வாரி உங்களிடத்திலே கொடுத்து விட்டேனே கண்டா. இனிமேலும் கொடுப்பதற்கு என்னிடத்தில் என்ன இருக்கு கண்டா? என்ன இருக்கு கண்டா?
இருக்குது இருக்குது. என்ன பொருள் தெரியுமா? உலகில் உள்ள ஒன்பது ரதி. ரதி என்றால் அழகை குறிக்கக்கூடியது. இந்த ஒன்பது ரதிகளும் ஒன்று சேர்ந்தால் எப்படி எயிலரிசி போல் காட்சியளிக்குமோ அதே போல் உன் மேனியாகப்பட்டது காட்சியளிக்கின்றது. தற்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தற்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஏனை ஒன்று சேர வேண்டாம்.
வரவதை கொடுத்து விட்டோம் என்று அமைதியாக இருக்கின்றேன். இல்லை என்றால் இதே இடத்தில் வயிற்று கிடத்து குடல் மாலியாக அடித்துக் கொள்ள ஜாக்கிரதை. தல்வதற்கு என்னை விட்டுவிடு.
பகவதி, படு
முடியாது, முடியாது, முடியாது.
படு படுக்க.
பகவதே, உன் மார்பாடு மார்பு
உன் கரத்தோடு கரம், உன் கால்களோடு கால்கள், உன் இதழோடு இதழ், உன் மேனியோடு மேனி.
கட்டி தழுவி காமத்தில் ஈடுபட வேண்டாம். வா வாடே.
கண்டா, இதோ பார்க்கண்டா, வரத்தை பற்றி கொண்டு சரியான முறையிலே வாழ தெரிந்து கொள். வரது வந்து பெற்றவுடன் உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா தென்படுகின்றாய்? ஒரு விட்டில் பூச்சி கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஒரு விட்டில் பூச்சானது ஒரு விளக்கலை சுற்றி சுற்றி வருமா? ஆனால் அந்த விட்டில் பூச்சிற்கு தெரியாதா நமக்கு அந்த விளக்கில் தான் மரணம் என்று? அதுபோல் நீ விட்டில் பூச்சனை போன்றவன், நான் விளக்கலை போன்றவன்.
நான்
வாழ தந்து விடாக்கி என்னை விட்டுவிடு, விட்டுவிடு, விடு.
அதனால ஒன்னா விட வேண்டுமா? பாட்டு பாட்டு.
ஏண்டா ஒரு மேனி?
வா வாடியா. வா
புடி புடி புடி.
ரெண்டாவது மாமா.
அம்மா மலராய் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு என் தாயை செய்து வந்தே.
அம்மா மலரால் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு என் தாயை செய்து வந்தே. மலராக மாறக்கூடாதா என் அம்மாவி மார்பினிலே சூடக்கூடாதா? சின்ன சின்ன மலராக வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா என் அம்மாவி மார்பினிலே சூடக்கூடாதா? ஓலைக்கர மண் எடுத்து உன்னுருவம் செய்து வச்சு ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே முத்து மாரி அம்மாவே.
ஏ பையா நைடு.
என்ன அண்ணா என்ன அண்ணா
ஏய் ஏய் பரத்து,
என்ன பேசுங்க?
இது வா. அது என்ன உக்கார வச்சுட்டு தனியா போறா?
ஆ உனக்கு ஏத்த வேஷம் நீங்க வரணும். நான் உனக்கு
ஏங்க அதுல வச்சா அவன் வலிக்க மாட்டாங்க.
எதான் ஆயுதத்தை?
இல்ல அடிக்க சொல்றான்.
இப்படி வா என்ன, இப்படி வா. என்ன ஏன் வேணாம்? நான் என்ன கொடுக்குறேன், நீ வேணான்ற உட்காரு.
ஏய் தம்பி கீழே வர, டேய் கீழே வர.
நான் அடிப்பேன். ஏய் முன்னாடி தள்ளி உட்காரு.
ஏய் ஆ சரிடா. சரிங்க சரிங்க.
சரி டாவா ஆ பட்டுன்னு உட்காரு வை.
வேணாம் வேணாங்க. வாங்கடா டேய். ஏ வாங்கடா.
யா கோழி கையில வச்சு இசுக்கல ஒண்டியால இசுடா.
யாரு புட்டுக்குச்சுன்னு
பட்டுன
அது வனத்து வந்துச்சு.
டேய்
ஏய் தினேஷ் கூட்டா நாங்க உக்காந்துங்கிறா. நான் மேல அடிப்பேன். அதே மாதிரி நொடுக்கு உய்யும். அப்படின்னு எனக்கு எங்க போறா? யார் அண்ணா? யார் அண்ணா?
வேணாண்டா வேணாண்டா
எது இது குழந்தையா?
வேணாண்டா வாங்க.
வருது.
இது குழந்தையா? உங்களுக்கு ஒரு கதை ஒன்று தெரியுமா?
என்ன கதைங்க?
காலைல அந்த கதை.
ஐயோ வேணாங்க.
ஒரு சைட்ல போட்டது தெரியும் கூட தெரியாம கூட வண்டி எடுத்து போறவங்க பாத்துக்கிட்டியா?
ஆமா ஆமா.
இங்க வா.
எங்க
ஒரு சைட் லாக் எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல்ல ஒரு சைட் லாக் எடுத்துட்டு வண்டி ஓட்டணுமா அப்படியே ஓட்டணும்?
ஏங்க தூக்கம்ல ஏதோ பண்ணிட்டு.
எடுத்துட்டு வண்டி ஓட்டணுமா அப்படியே ஓட்டணுமா? டேய் புடிக்க சொல்றா.
ஏய் ஏ புடிங்கடா காம்னாடி பசங்களா.
ஏய் எங்களெல்லாம் பிடிக்க முடியாது. அடிக்கிறான்ல இவனுக்கு ஏன்டா பிடிக்கிறா?
ஆமால.
ஏய் புடிடா.
ஏய் பிடிக்க முடியாதுடா.
பிடிக்க முடியாது போட.
என்னடா என்ன?
என்னடா?
என்னை யார் அடிக்கிறாலும் பொண்டாடி தேவடியா.
ஆடாங்க ஏங்க, அவன் சொன்னது வாஸ்தவமா?
ஆமாங்க.
அவன் அடிச்சுதான் அவன் ஓடி செவிடலா? அவன் செவிடத்தான் குடி அவன் அடி
சரிக்கா.
ஏய் இங்க வா.
சொல்ல சொன்னவன் அவன் தான்.
ஏங்க சொன்னவன் அவன்
அவன் உக்காந்து சொல்றான், நீ என்ன ராகம் போடுற? ராகம் போடுற
ஏங்க இவன் பிடிப்பாங்க ஒரே ஆளு.
பாக்காத. இவன்
குழந்தை இப்பதான் லீவு முடிஞ்சு வந்துக்குது.
ஓ இதான்
ஏய் அடி ஒரு
வாடா இப்படி வாடா.
ஏய் என்ன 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 போனா அது போதுமா உனக்கு?
இந்தா துண்டு வேணுமா? இந்தா.
வா பட்டுன்னு வா.
ஏய் டக்குன்னு சுத்தின்னு போடா.
குழந்தையா? நீயா குழந்தா?
போடா போடா அப்படியே இழுத்து சுத்தின்னு போடா. ஏய் போடா. ஒரு வாரமா வரலையா?
பட்டுனு வாடா.
வாடா அண்ணா போடா. அடிக்க மாட்டா போடா. அவன் கேட்கறதுல ஆ ஊன்னு சொல்லு. என்ன
பட்டுன்னு வா. எங்க போயிருந்த?
சிலுக்கா சிலுக்கா.
எங்க அம்மா சிலுவா போனா பரவாயில்ல, நான் அடிப்புண்டா.
கிட்ட வரக்கூடாது பாடுகோலு. நொடுக்க பொழப்பேன். கேட்ட கொஞ்சம் அடிப்பேன்.
அவர் உனக்கு லட்டு தருவாரு. கண்ணு மூடுப்பா.
கண்ணு மூடி கை தூக்கு.
கை தூக்கு. இப்படியா தான் நீ.
ஓ
பயமாகுதா?
ஸ்கூல்ல போய் தூங்க சொல்ல தெரியலையா? ஆ கை தூக்குடா.
கைய தூக்குடா.
ஏய் கையை தூக்குடானா?
நல்லா டைட்டா
வர என்ன ஏங்க குழந்தைக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. ஆச்சு. ஆ கை
கைதா கண்ணு மூடி கை தூக்கு நைனா. அடிக்க மாட்டேன் நைனா, கை தூக்கு.
ஏய் சீக்கிரம் தூக்குடா, டைம் ஆகுது.
டைம் ஆகுதுடா.
ரெண்டு கை தூக்குடா.
ஏய் வட்டை சொல்றா எஜமாவா சொல்றா.
ஏய் சொல்றேன் எஜமா. சி சொல்லுங்க எஜமா. பழக தோசைல வந்துடா. அடிச்சு வந்து
பயங்க தோசையில எங்க நான் வரேன்?
ஏன்னா காலைல நீ நானே யாரு மாமா மச்சான்.
ஆஹா அல்ல இல்ல, உன் பேர் சைலாக்கு.
அந்த பழைய தோசைல இங்கேயும் வந்துட்டு. ஏய் இல்லைங்க.
ஏய் என்ன கோவம் வந்து பத்தியாடா?
ஏய்
இது இல்லடா, அதான் நல்லா வருவது.
இதுங்க மனசு வரல ஒண்ணும்.
ஏய் என்ன கோவம் வந்து பத்தியாடா?
ஏய் ஆமாங்க.
ஊர் போற்று உத்தமி, உலகம் போற்றும் நாயகி, இப்படியாப்பட்ட தெய்வம்.
உத்தமி நாயகி. ஆமாங்க.
புரியுதா?
நான் பார்த்தேன், நீ சூத்தம் பண்ணி பேசாண்டா. பேசுற நீ பேச, நான் புடிச்சிருந்தாங்க இந்த பேரு. ஆ போ, ஆ போட்டு
போட்டு கூடாது.
நான் பாத்துருவேன்ல.
ஏய் ஊர் போற்று உத்தமி, உலக நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
ஏய் உத்தமி நாயகி. ஆமாங்க.
ஏண்டா இப்பேற்பட்ட பேர் கொண்டுவ எனக்கு வரம் கொடுத்தான்.
ஏய் ஆமாங்க. வரம் கொடுத்துட்டா.
வரம் கொடுத்த உடனே நீண்ட நாளாக தவம் புரிந்த காரணத்தால் எனக்கோ காமம் அதிகமாகி விட்டது.
ஏய் காரணத்தால் ஆமாங்க.
என்னது?
காம அதிகமாயிடுச்சு.
அதனால
ஏய்
என் கூட ஒன்னா சேர்றேன் என்ன
ஆ ஆ சேர மாட்டேன்னு சொல்லிட்டா.
இவ சேர மாட்டேன்னு சொல்லிட்டான். ஏண்டா இவளை உத்தமி என்று ஊர் போற்றுவார்கள், பத்தினி என்று பார் போற்றுவார்கள்.
ஏய் ஆமாங்க. பார் போட்டுருவார்கள்.
இவ தான் வாயாலே உத்தமி இல்ல பத்தினி அல்ல அப்படின்னு ஒத்துனுங்கிறா தெரியுமா?
ஏய் ஆ ஆ உத்தமி அல்ல, பத்தினி அல்ல, ஒத்துக்கினாங்களா?
ஆமாண்டா, பச்சையா சொல்ல தேவடியான ஒத்துக்கணும்.
எப்படிங்க? தேவடியானு ஒத்துக்கினா?
ஆமா, எப்படி தெரியுமா?
ஆ ஏய்
மும்மூர்த்தி தேவிகள் இவர்கள்.
இவர்கள் யார் யார்?
யார் யார் தெரியுமா? ஈசனுடைய மனைவி பார்வதி, அதாவது பிரம்மனுடைய மனைவி கல்விக்கு அரசி கலைவாணி, நோட்டகிராபு லட்சுமி, பகவான் பொண்டாட்டி.
பார்வதி. கல் கலைவாணி. யாருங்க? லட்சுமி. பகவான் பொண்டாட்டி.
இவ்வளவு மூணு பேருமே நான் தான் உத்தமி, நான் தான் பத்தினி அப்படின்னு ஆணவத்தில் இருந்தாங்க.
ஓய் உத்தமி, பத்தினி. ஆமாங்க.
அந்த நேரத்தில் இத பார்த்தா சைலன்ஸ் நேரம் கம்மன் தானே.
ஓய் சைலண்ட் சைலண்ட்.
இத பார்த்தா நாரதர் ஒரு இரும்பு துண்டை எடுத்து, ஆமா மும்மூர்த்தி தேவிகளே, நீங்க தான் உத்தமின்றீங்களே, நீங்க தான் பத்தினின்றீங்களே, என் கரத்திலே ஒரு இரும்பு துண்டு இருக்கின்றது.
நாரதன் எடுத்து, தேவிகளே உத்தமின்றீங்களே, பத்தினி சொல்றீங்களே, இருக்கின்றது.
இந்த இரும்பு துண்டை வறுகடலையாக வறுத்து தாருங்க.
ஆ வறுத்து தாருங்க.
வறுகடல்னா மலாட பேர் பாத்துக்கிறியா?
வறுகடெல்லாம் மலாட்ட பேர் பாத்துக்கிறேங்க.
சத்தமா பேசு.
சத்தமா பேசு.
மழை சத்தமா பேசணும், மைக் வச்சு நல்லா பேசணும்.
எப்படி வறுகடலையாக வறுத்து தாருங்க அப்படி சொல்லும் பொழுது இவ்வளவு மூணு பேரும் பிஸ்கா பிஸ்கா பிஸ்கான்னு முழுங்கிறாளுங்க.
ஏய் ஆமாங்க. ஏய் முழிக்கிறாங்க.
யானை கேளு, இவங்களால முடியாது.
ஏன் முடியாது.
அதனால மீண்டும் நாரதனாகப்பட்டவன் பூமியை உற்று நோக்கி பார்த்தான்.
ஏய் பூமியை உற்று நோக்கி பார்த்தான்.
இந்த பூமியில ஏழ்மை குடியில் பிறந்த பெண்,
ஏய் பெண், ஏழ்மை குடியில் பிறந்த பெண்.
ஏழ்மை குடியில் பிறந்த பெண் அனுசியா என சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படி என்று பத்தினி தன்மையோடு இருந்தாலும் என்னது பத்தினி தன்மையோட அந்த அம்மாவோட போய், தாயே இந்த பூலோகத்திலே தங்களை வார்த்து நீங்கள் கற்பு கரசி என்று உரைக்கின்றார்கள்.
ஆமாங்க. பெண்ணாகப்பட்டவள் தெய்வம். ஆமாங்க. இருந்தாலும் ஓய் பத்தினியா இருந்தாங்க. ஓய் தாயே பார்த்து உரைக்கின்றார்கள்.
அதனால தங்கள் தங்களுடைய கற்பின் தன்மையால் என் கரத்துல ஒரு இரும்பு துண்டு இருக்குது.
அதனால தன்மையால் இரும்பு துண்டு இருக்கு.
இந்த இரும்பு துண்டை வறுகடலையாக வறுத்து தாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு வார்த்தை மேலையும் பேசல கீழையும் பேசல, நேரா உள்ள போனாங்க.
ஓய் வறுத்து தாருங்க சொல்லும் பொழுது என்ன பண்றாங்க? பேசல. போனாங்க, எடுத்து போனாங்க.
இரும்பு துண்டை எடுத்து போனாங்க. தன்னுடைய கற்பின் தன்மையால் அந்த இரும்பு துண்டை வறுகடலையா வறுத்து தந்துட்டாங்க.
தன்மையால் வறுத்து தந்துட்டாங்க.
மறுபடியும் என்ன கிடைச்சது நாரதனுக்கு கலகம்.
கலகம். ஆமாங்க.
எங்க போறான்?
எங்க போறான்?
நேரா போறான்டா பையா மேல கைலாயத்துக்கு போறான்.
மேல போறான் கைலாயத்துக்கு. ஓய் என்ன சொல்றான்?
கைலாயத்துக்கு போய் என்ன சொல்றான்? நீங்க பத்தினி நீங்களே யாரை பார்த்து?
ஆமாங்க. யார பார்த்து?
மும்மூர்த்தி தேவிகளை பார்த்து, உத்தமி நீங்களே உங்களால் முடியாத காரணத்தை முடியாத ஒரு செயலை பூலோகத்திலே அனுசியான சொல்லக்கூடிய ஒரு பெண் செய்து விட்டாள் அப்படின்னு சொன்னாங்க பாரு.
மும்மூர்த்தி தேவர்களை பார்த்து. ஓய் செயலை பூலோகத்துல செய்து விட்டால். ஆமாங்க.
இவங்க உடனே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க.
குதிக்கிறாங்க.
நானே என்னோட கற்பில் சிறந்தவளா அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறாளுங்க.
நானு ஆமா. ஓய் ஓய்
உடனே மும்மூர்த்தி தேவர்களை அழைக்கின்றார்கள்.
ஆமாங்க.
ஈசன் ஒன்று, அதாவது அந்த பகவான் ஒன்று, இன்னொருத்தங்கிறான் பாரு, நாலு மூஞ்சி வச்சுவான்.
ஈசன் ஒன்று, பகவான் ஒன்று. ஆமாங்க.
யாரா?
பிரம்மதேவன்.
இந்த மூணு பேரையும் கூப்பிடுறாங்க.
ஆமாங்க.
இந்த மூணு பேரும் என்ன பண்றாங்க?
ஓய்
ஆமா உங்களுக்கு என்ன ஆபத்து அப்படின்னு கேக்குற சமயத்துல அந்த என்னை விட கற்பில் சிறந்தவள் பூலோகத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டு இருக்கின்றாளாம்.
என்ன ஆபத்து கேக்குற சமயத்துல இருக்கின்றாள்.
ஒண்ணு, அவள் அங்கத்தை பார்த்து விட்டு வாருங்கள், இல்லைன்னு வச்சுக்க முடிஞ்சா அவ கற்பையே சூறையாடி வாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வீட்டுல ஒரு பெண்மகள், அதாவது கட்டின பொண்டாட்டி ஒழுங்கா இருந்தா தான், இல்ல அம்மாவோ கட்டின பொண்டாட்டியோ இல்ல தங்கச்சியோ ஒழுங்கா இருந்தா தான் அந்த குடும்பம் மல்லிப்பூ பூத்த மாதிரி பூத்து குலுங்கும்.
ஒண்ணு பார்த்து விட்டு வாருங்கள். ஆ முடிஞ்சா சூரியாடிட்டு வாங்க. ஓய் சொல்லும் பொழுது இருந்தாதான். ஆமாங்க. இருந்தாதான் பூத்து குலுங்கும்,
கொஞ்சம் எசகு புசுகா இருந்தா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்?
குட்டி சோறா போடும்.
ஆ, பெண் நினைத்தால் ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கவும் முடியும், அதே குடும்பத்தை அதில் பாதாளத்துல தள்ள முடியும் தள்ளவும் முடியும்.
பெண் நினைத்தால் வாழ வைக்கவும் முடியும், தள்ளவும் முடியும்.
அதனால இந்த மும்மூர்த்தி தேவிகளுடைய பேச்சை கேட்டு இந்த கம்யூனிட்டி எப்படி போறானுங்க?
ஆமாங்க. கேட்டு எப்படி போறானுங்க?
அம்மா பிச்சாந்தாகி என்னது
பிஞ்சா தாங்கி பிச்சா தாங்கி
நான் அடிக்க கூடாதுன்னு பார்த்தேன். என்னது
பிச்சா தாங்கி நீ தானே சொன்னா?
பிச்சான் தாங்கியா?
ஆ
அம்மா பிச்சாந்தேகி.
பிச்சாந்தேகி. ஆனா நீ சொல்ற கம்யூனிட்டி ஒழுங்கா சொல்லணும்.
அம்மா பிச்சாந்தேகி வலிக்குதா?
ஆமாங்க. ஆண்டா பாவி.
சைலக்கா எப்படியா அப்படி சொல்லும் பொழுது கொஞ்ச நேரம் கம்முனு இருந்தா என்ன நான் வேலை சத்தாக்கிறேன்.
ஓய் சொல்லும் பொழுது சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு அம்மா பிச்சாந்தேகின்னு போற சமயத்துல தேய்க்கூடாது, தேய்ச்சா மறுபடியும் உய்யும்.
ஆ ஆமாங்க. வலிக்குது. சரி சொல்லுங்க.
அப்படி போற சமயத்துல இந்த அம்மா இப்பதான் சோறு நம்ம சாப்பாடு பண்ணுவோம்,
ஆ ஆமாங்க. சாப்பாடு ரைஸ் சிக்கன் ரைஸ் சேத்தா
சிக்கன் ரைஸ் தான் பண்ணுமா?
இல்ல.
ஆ ஆ காலைல வாங்கி தரேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆ எங்க இடியா பையா தூத்து நிக்கிறா இடு.
எங்க வாங்கி தரது?
அங்கதான் உய்ய உனக்கு மட்டும். எப்படியே இப்பதான் சோறு.
ஓய் ஆமாங்க,
தமிழுடைய அர்த்தமே சோறு தான்.
சோறு தான், சாப்பாடு, ரசம்.
மற்றபடி சாப்பாடு, ரைஸு, அரிசி, அரிசிலாம் சொல்றேன் பாரு, இதெல்லாம் வேற மொழி, சோறு தான்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அதனால இந்த இப்பதான் நம்ம சோறு சாப்பிடுறோம்.
ஓய் சோறு சாப்பிடுறோம்.
அந்த காலத்துல என்னது?
என்னது?
வரகரிசி கஞ்சி.
வரகரிசி கஞ்சி.
என்னது?
ஆமாங்க.
இந்த வரகரிசி கஞ்சி எடுத்துக்கினியா இந்த அம்மா பிச்சை போடலான்னு வராங்க பாரு.
ஓய் வராங்க.
இந்த கம்யூனிட்டி கேக்குறானுங்க, நீ எனக்கு பிச்சை இட வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ என்றால் என்ன செய்ய வேண்டும்?
நாங்க எப்படி பிச்சை இட சொல்றோமோ அப்படிதான் நீ பிச்சை இடணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிக்கிறானுங்க.
ஆமாங்க, சத்தியம் வாங்கிட்டாங்க.
சத்தியம் வாங்கிட்டு உடனே இந்த அம்மா என்ன பண்ண சொல்றானுங்க, இந்த அம்மாவும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓய் என்ன பண்ண சொல்றாங்க? கொடுத்துட்டாங்க.
அப்படி கொடுத்த உடனே ரவுக்கை
கொடுத்த உடனே ரவிக்கியா அப்படின்னா ஜாக்கெட்டு.
அப்படின்னா ஆ இந்த ரவுக்கு இது பேர். இந்த ரவுக்கை அகற்றி விட்டு வந்து பிச்சை இட வேண்டும்.
ஆமாங்க, ஜாக்கெட் அவுத்துட்டு வந்து பிச்சை எடுங்க, பிச்சுத்துங்க காலில் புண்ணுதான்.
சொல்ல போனா ஜாக்கெட் அவுத்துட்டு வந்து பிச்சை இடணும்னு சொல்றோம். எப்படியா பிச்சை இட வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அம்மாவுக்கு கூந்தல், அதாவது முடி, தலைமுடி எம்மா தொடங்குது, இந்த மடிப்பாங்க அடங்குது.
ஓய் ஆமாங்க. ஆ எம்மா தூரம் இருக்கு. ஆமாங்க, அதோ முட்டி வரைக்கும்.
ஆமா, இந்த காலத்துல வச்சுக்கிறாங்க பாரு கூந்தல்.
ஆ ஆ என்னது?
என்னன்னு அவுத்து விட்டா இந்த காது கீழே போகாது.
ஆமா ஆமா,
உரக சொல்லிதான் பாப் கட்டிங் வெட்டி விட்டுறாங்க.
பாப் கட்டின்னு வெட்டிடுறாங்க. பா ஓய் ஆமாங்க, கிடையாது.
பையா, இந்த கூந்தல் அழகுக்காக மட்டும் கிடையாது, ஒரு சில விஷயத்துல மானத்தையும் காப்பாத்தும், உயிரையும் காப்பாத்தும்.
ஆமாங்க.
எப்படின்னு கேளு.
எப்படிங்க?
இந்த அம்மா அந்த ரவுக்கையை அகற்றி விட்டு இந்த அம்மா அந்த கூந்தலை மடிச்சு கட்டி இருந்தாங்களாம்.
அகற்றி வெட்டி. ஆமாங்க.
இந்த கூந்தல் எடுத்து ஸ்தனம் என சொல்லக்கூடிய இந்த மார்பகத்தை மறைத்து கொண்டு பிச்சை போடலான்னு வராங்களாம்.
ஓய் மறைத்து கொண்டு வராங்க.
இந்த கம்யூனிட்டி சும்மா இருந்தானா, அதாவது பெண்களுக்கு இது இடை என்று உரைப்பார்கள்.
சும்மா இருந்தானா? ஆமாங்க.
இதுக்கு கற்றம் பத்திய பாவாடை, இந்த பாவாடையை அகற்றி விட்டு வந்து பிச்சைடணும்னு சொல்றாங்களாம்.
பாவாடை. ஆமாங்க.
உடனே இந்த அம்மாவை எந்த பேச்சு பேசாமலும் உள்ள போய் பாவாடை அவுத்து விடாச்சிட்டு இந்த முடி அவுத்து விட்டாங்களாம் பாரு.
ஓய் ஆமாங்க.
இந்த அம்மாவுக்கு தான் முடி இந்த மடிப்பாங்க நடக்குது.
ஆ ஆமாங்க.
பாதி கூந்தல் எடுத்து தன் முன் அழகையும் மீதி கூந்தல் எடுத்து தன் பின்னழகையும் மறைத்து கொண்டு பிச்சையிட வந்தாங்களாம்.
முன்னழகியும். ஆமாங்க.
இதை பார்த்தான் வைகுந்த வாசன், கூட்டம் வாயு பகவான அட்ரா காத்தான் தான்.
வைகுந்த வாசன் வாய் பகவான் காத்தடிச்சான்,
ஒரு கடுகளவு கூட அந்த அம்மாவுடைய கூந்தலாகப்பட்டது அசையவே இல்லை.
அசையவே இல்லை.
ஆமாண்டா.
ஆ ஓய் ஆமாங்க.
உடனே இந்த அம்மா பாக்குறாங்க, இந்த அம்மா தான் கற்பு கரசியாச்சே, வந்திருப்பது யார் அப்படின்னு இந்த கற்பின் தன்மையால் அறிஞ்சுக்கிறாங்க.
ஓய் யார்? ஆ எதுக்கு வந்துக்கிறாங்க?
இவங்க எதுக்கு வந்துக்கிறாங்க, ஏன் வந்துக்கிறாங்க அப்படின்னு அறிஞ்ச உடனே, ஒண்ணு என் உடம்ப பார்க்கணும்னாக்கா ஒண்ணு கை தாம்படியானா இருக்கணும், இல்ல வவு தாம்படியானா இருக்கணும்.
ஆ ஓய் ஒண்ணு பார்க்கணும் அக்கா, கை தாமண்டியானா இருக்கணும், ஓத்தாமண்டியானா இருக்கணும். அது கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுத்துங்க.
அவங்க இந்த கை தாம்படியானா தெரியுமா?
ஆமாங்க. ஆ ஆகி.
இரு மனமும் ஒரு மனமாகி திருமணம் என சொல்லக்கூடிய மேடையிலே மாங்கல்யம் என சொல்லக்கூடிய தாலி கட்டி பள்ளியறை என சொல்லக்கூடிய பெட்ரூம் இப்ப சொன்னாக்கா பள்ளியறை என சொல்லக்கூடிய அறையிலே ஈர் உடலும் ஓர் உடலாகி சல் ஐயோ
ஆமாங்க. ஆமாங்க. ஓய் ஆமாங்க. இரலாகி நீ தெளிவா சொல்லணும். நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சரி மாமா சொல்றா.
சொல்ற நீ சொல்லுங்க எஜமா.
அப்படியே ஓர் உடலாகி ஆணும் பெண்ணும் உடலில் மட்டும் கலக்காமல் உள்ளத்திலும் கலந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாங்குறாங்க பாரு.
ஓய், ஓர் உடலாகி. ஆமாங்க. கலக்காமல் கலந்து ஆமாங்க.
அவன் தான் கை தாண்டியான்.
கை தாண்டியான்.
வகுத்தாண்டியான் யார் தெரியுமா?
யாரும் தெரியுமே.
நம்மள மாதிரி ஆளுங்க. எப்படின்னு கேளு.
ஆ எப்படிங்க?
பத்து மாதம் முன்னூறு நாட்கள் தன்னுடைய கர்ப்பப்பையிலே சுமந்து நம்ம பிறகிற சமயத்துல பெண்ணுடைய அந்தரங்க உறுப்பு வழியா பிறக்கிறோம்.
ஓய், ஆமாங்க. ஆமாங்க, உண்மைதாங்க.
முன்னூறு தானே அந்த இடத்த அந்த ஆம்பளை பிள்ளை பாக்குது இல்ல.
ஆமாங்க.
அதன் பிறகு நம்ம ஒரு வேளை பசி ஆடுறதுக்கு, என்னது ஆடுறதுக்கா
அதன் பிறகு பசி ஆடுறதுக்கு பசி ஆடுறதுக்கு எப்படி சொன்னாலும் ஒண்ணுதாங்க. என்னங்க?
பசி ஆறுவதற்கு பசி ஆறுவதற்கு பெண்களை அதாவது ஸ்தனம் என சொல்லக்கூடிய மார்பகத்துல பால் கொடுக்குறோம்.
ஆ ஓய், பால் குடிக்கிறாங்க,
இந்த நான் யார் குடிக்கிறாங்க
குழந்தை குடிக்குதுங்க.
இன்னைக்கு? நான் தெரியல, நீ எக்ஸல் இருந்து உழுந்ததுல இருந்து கூட மைண்ட் மாறி போயிடுச்சு.
அது ஏதோ காலை விட்ட விதி உண்டங்க, விடுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏய் அப்படியா?
ஏய் ஏய், ஆமாங்க
அந்த இடத்திலே இந்த ஸ்தனம் என சொல்லக்கூடிய மார்பகத்துல பால் குடிக்கிறோம்.
ஆமாங்க, உண்மைதான்.
உண்மைதானே? ஏன்னு கேளு.
ஏங்க
இந்த குழந்தைக்கு நம்ம அம்மா அந்த ரூபத்துல இருக்கிறாங்க, துணி இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாது.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க, தெரியாது தெரியாதுங்க.
குழந்தைக்கு நிர்வாணம்னா என்னன்னு தெரியாது. அதனால இந்த ஸ்தனம் என சொல்லக்கூடிய மார்பகத்துல பால் குடிக்கிறோம் பாரு.
ஏய், ஆ
இந்த காலத்துல யாரு பால் குடிக்கிறாங்க? பிறந்து மூணாம் மாசத்துலயே புட்டி பால் போட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா ஆமா.
அது இப்ப தெரியாது.
ஏய்,
அது மார்பால அந்த மார்பகத்துல பால் கட்டி கட்டிக்கிச்சுன்னா கரைஞ்சி போச்சுன்னா பரவாயில்ல.
ஆ ஏய், ஆ புற்றுநோய் வச்சுக்கிறாங்க.
அது கட்டிக்கிச்சுன்னு வச்சுக்க நியூட்ரல்ஸ் ப்ராப்ளம், மார்பக புற்றுநோய். அதுக்கு பெரியவங்க மருந்து வச்சுக்கிறாங்கன்னா தெரியுமா? நம்ம இன்னைக்கு பூரா போவோம், போய் ஏறாத ஆஸ்பத்திரி கிடையாது, இறங்காத ஆஸ்பத்திரி கிடையாது.
ஆ கிடையாது.
ஆனா சிம்பிளா ஒரே ஒரு மருந்து மட்டும்தான்.
ஏய், ஆ என்ன மருந்துங்க?
என்ன மருந்து தெரியுமா? மஞ்சள்.
ஆ
எல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த காலத்துல தப்பா நினைப்பாங்க.
ஆமாங்க,
கண்ட கிரீம் பேரன் லவ்லியா அது இதுன்னு பஞ்சாரசு அது இதுன்னு போடுறாங்க.
நிறைய போடுறாங்க. ஏய் ஏய்,
ஆனா இந்த மஞ்சள் தேய்ச்சி தாயில மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் கவுத்துல அப்படின்னு சொல்றாங்க பாரு.
ஆமாங்க.
எதுக்கு?
எதுக்கு?
ஒரு வேளை பிள்ளை பெற்றவங்க இந்த மார்பகத்துல பால் கட்டிக்கிச்சுனாக்கா காலை போகல அது கட்டியா மாதிரி கேன்சர் கட்டியா மாறிடும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அதனால அதை கரைக்கிறதுக்காக இந்த கயிறு என்ன ஆகும்?
ஆ என்ன ஆகும்?
இந்த குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யற சமயத்துல இந்த மார்போடு மார்பு ஒராசும்.
ஒராசம்.
அப்படி ஒராசுற சமயத்துல இந்த மஞ்சளாகப்படுது அந்த கட்டிங் இது பாரு தாய்ப்பால்.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அந்த தாய்ப்பாலை கரைக்கக்கூடிய சக்தி அந்த மஞ்சளுக்கு இருக்குது.
மஞ்சளுக்கு இருக்கு.
அதுக்கு தான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்றது.
ஆமாங்க.
இந்த காலத்துல எங்க குளிக்கிறாங்க? அதான் கல்யாணம் பண்ணி ஒரு நாலு நாள் அவன் வந்து தங்கத்துல போட்டுக்கிறாங்க ரோப் மாரி.
ஆ ஆமாங்க.
எப்படியா அப்படி இருக்கும் பொழுது இந்த தனம சொல்லக்கூடிய மார்பகத்துல பால் குடிக்கிறோம்.
ஏய், இருக்கும் பொழுது ஆமாங்க.
அதுதான் பௌத்தாம்பியான்னு சொல்றது.
பௌத்தம்பியா.
யாரா நம்ம அம்மா அப்பா பார்த்து இருப்பிய, ஒரு சின்ன சண்டை அப்பா அம்மா கூட வந்துட்டாக்கா நம்மள ஒரு தேவடியா பையனை ஒரு வார்த்தை கேட்டா போதும்.
ஆ ஆ கேட்டா போதும், கேட்டா போதும்.
என்னதா கேட்டா போதும், நான் உனக்கு தானே முந்தான போட்டு பேத்தான் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆ ஆ எனக்கா பத்தா?
இல்லடா
ஆஹா.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய் ஏய் ஆமாங்க.
அதுக்கு தான் கைத்தாண்டியான். இன்னொன்னு, ஒரு பெற்றெடுத்த பிள்ளை, அந்த பிள்ளையாகப்பட்டது ஒரு வார்த்தை தப்பா பேசிச்சுன்னா என் கைத்தாண்டியான் தான் இப்படி சித்திரவதைப்படுத்துறானாக்கா, என் வவுத்தாண்டியானாச்சும் நல்லா வச்சிருப்பான்னு பார்த்தா அவங்க இப்படி சுகமா இல்லையே
இன்னொன்னு பிள்ளை பேசிச்சுடா படுத்துறானா பார்த்தா இந்த கம்நாட்டி பையன் அது மாதிரி.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதுக்குதான் கைத்தாண்டியான் வவுத்தாண்டியான் சொல்றது.
ஏய் இருக்கும் பொழுது
அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய அங்கத்தை பார்க்க வேண்டும் என்றால் மும்மூர்த்தி தேவர்களும் மூன்று குழந்தையாக ஆவ கடவுது அப்படின்னு சாபத்தை கொடுக்குறான்.
பார்க்க வேண்டும் என்றால் ஆ ஆமாங்க. சாபத்தை கொடுத்துட்டாங்க.
சாபத்தை கொடுத்த மறுகணமே இவனுக்கு மூணு பேர் எப்படி இருக்கிறானுங்க?
ஏய் எப்படிங்கிறாங்க?
குவா குவா குவான்னு அனுஷியாவோட மடியில கத்துறானுங்க.
ஆமாங்க.
இதை பார்த்தா நாரதன் மறுபடியும் போய் சொல்றான் தேவிகள் இடத்துல, நீங்க மூன்று தேவிகளும் அந்த அம்மாவுடைய காலில் விழுந்து நான் உத்தமி அல்ல, பத்தினி அல்ல, சுருக்கமா சொன்னா செவடியான ஒத்துக்கின்றான்.
நாரதன். ஆமாங்க. ஓய் விழுந்து உத்தமி அல்ல, பத்தினி அல்ல, ஒத்துக்குன்னு சொல்றான்.
இவனை மூணு பேரை கணவனை காப்பாத்துறதுக்காக நேரா போனானுங்க.
ஓய் ஆ உத்தமி அல்ல, பத்தினி அல்ல, தேடி அழகுதான்.
நான் உத்தமி அல்ல, பத்தினி அல்ல, நாங்கள் மூவரும் செவடியாளுங்க தான் அப்படின்னு ஒத்துக்கினாலுங்க.
ஆமாங்க.
ஆள் உடனே ஐயோ உலகிற்கெல்லாம் இந்த உலகையே படைத்த தெய்வங்கள் என் பாதத்தில் விழுவதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மும்மூர்த்தி தேவர்களை விடுவித்தாங்க அந்த அம்மா.
ஓய் ஓய் ஆமாங்க. தெய்வங்கள் விழுவதா? ஆ ஆ உடனே
உடனே இந்த அம்மாளுக்கு பேர் வைக்கிறான் அந்த மும்மூர்த்தி தேவரும்.
தேவரும் என்ன வைக்கிறாங்க?
நானு எப்பொழுது மூன்று தேவிகளையும் உன் பாதத்தில் விழ வைத்தாயோ அனுசியாவாக திகழக்கூடிய நீ இன்று முதல் அனுசியா தேவி அப்படின்னு பேர் வைக்கிறான்.
விழ வைத்தாயோ நீ அனுச்சியா. ஆமாங்க. பேர் வந்துச்சு.
புரியுதா?
ஆமாங்க.
அப்படி தான் வாயாலே ஒத்துக்கணும்.
தான் வாயிலே ஒத்துக்கினாங்க.
விடலாமா?
விடக்கூடாதுங்க.
ஏந்திரி ஏந்திரி.
கண்டா வேண்டாம் கண்டா, நான் சொல்லு வார்த்தை கண்டா, என்னை விட்டு விடு கண்டா, அருமதி கொடுத்து விடு கண்டா.
ஏய், உன்னை விட வேண்டுமா? உன்னை விட்டு விட்டால் எனக்கு கொடுத்தார் போல் வரத்தை எண்ணற்ற அசுராதி வர்க்கத்துக்கு நீ கொடுக்க நேரிடும்.
ஆகையினால்
ஆகையால்
உன்னை வைக்கின்றேன் பாதாள சிறை.
வேண்டாம் கண்டா.
உன்னை காப்பதற்கு யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
நீயா வந்து மாட்டிக்கினியா? எங்கன்னா ஒண்ணு
நான் சொன்னேன், ஏய் நான் நீ வரலாமா?
ஏய் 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 தம்பி, முதலாள பாதாள சிறை.
ஆத்தால திருவிழா போட்டு வா.
உனக்கும் கோவம் வருங்க, தெரிஞ்சுக்கோ.
டேய் தம்பி, டேய் தம்பி,
ஏங்க அவன் துண்டு வாங்கின்னு வராங்க,
முன்னாடி போயா எங்கனா?
கண்ணுல தூசி வந்துச்சான். இருங்க,
என்ன இந்தியா?
வாங்கினோம்.
துட்டு வாங்கினா கட்டு. ஏன் புத்தியா
அதான் அதான்
கை தூக்கு. வாடா அப்படியா? நான் பொறுமை தான் அடிப்பேன். ஏன்னா உனக்கு நாளைக்கு கொலை வழங்குது நாளா நீயா. கோ கை தூக்கு. கைய கைய கை தூக்குடா.
ஏய் கால் ஐயோ.
அதுக்கு தாண்டா கை தூக்குடா. எவனா எவனா கைய தூக்குறியா?
ஏங்க அவன் சரியா தான் சொல்றான்.
இல்ல ஓய்ங்கா நில்லு,
அவன் எங்க சொல்றான்னு அங்க அடிங்க.
ஏய் கையிலடா.
ஓய்ங்கா நில்றா, ஓய்ங்கா நில்றா, ஓய்ங்கா நில்லு, ஓய்ங்கா நில்லு.
ஐ ஐ ஐ ஏ தம்பி,
ஏய் அவன் அடிச்சு அடி கை தூர வாடா.
அண்ணா சிறையில் போட்டு விட்டோம்.
மறுபடியும் மகாராஜா சிறையில் போட்டு விட்டோம். ஏண்டா
ஆனால் ஒன்று என்ன தெரியுமா
ஆனாலா?
ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தம் இருக்கின்றது.
இருக்கின்றது?
அப்படி என்றால் என்ன?
என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்களும் நானும் இமாச்சலம் சென்றோம் அல்லவா?
ஆமா,
அந்த இடத்திலே இமாச்சலத்திலே தவத்தில் அமர்ந்த வயது தேவ இந்திரனிடத்திலே இருக்கக்கூடிய நாட்டிய மதர்கள் ஓடி வந்தார்கள். அரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை அனைவருமே நம்முடைய தவத்தை கலைக்க பார்த்தார்கள்.
அப்படியா?
ஆகையால் அவர்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி துரத்தி அடித்து விட்டு
சும்மாவா விட்டா?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன் தற்போது நாம் இருவருமே வரப்பெற்ற வல்லமைசாலி அல்லவா? ஆகையால் சென்று அந்த தேவலோகத்தை அதோகதம் செய்ய வேண்டும். அனைத்து தேவர்களையுமே கைப்பற்ற வேண்டும்.
அப்படியாகட்டும்.
புறப்பட்டு வா.